Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன் வீட்டில் வசிக்கும் பெண் தெய்வம் உன்னோடு தனிமையில் பேச காத்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, உன் மனதில் இருப்பதை என்னிடம் சொல். அதற்கான தீர்வை நான் அளிக்கின்றேன். என்னை நம்பினால் முழுமையாக கேள். என் தங்க பிள்ளையே, இனி எந்த விதமான கஷ்டங்களும் துயரங்களும் உனக்கு வராது. ஒரு அமைதியான நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழத்தான் போகின்றாய். என்னை நம்பு, நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு வாழ்க்கை பயணத்தை தொடங்கு. உனக்கு நன்மையே நடக்கும். வாழ்க வளமுடன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நல்லதை மட்டுமே நடத்தி தருவேன். என் அன்பு குழந்தையே, மனிதர்கள் ஏமாற்றி விட்டார்கள் என்று கவலைப்படாதே. எதுவுமே நடக்கவில்லை என்று கவலைப்படாதே. உனக்கென்று யாரும் இல்லையே என்று கண்ணீர் விடாதே. சூழ்நிலைகள் எல்லாம் எதிர்மறையாக நடக்கிறதே, உனக்கு சாதகமாக நடக்கவில்லை என்று பயப்படாதே. ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். காலச்சக்கரம் என்ற ஒன்று அனைவரின் வாழ்விலும் உண்டு. அதற்கேற்றாற்போல் சூழ்நிலைகள் மாறும். நிச்சயம் உனக்கான காலமும் வரும். உன் அன்னை அமைத்து தருவேன் என் தங்கமே. என் குழந்தைக்கு மனதில் ஆயிரம் குழப்பங்கள் இருக்கிறது. எதை எடுத்தாலும் செய்யலாமா வேண்டாமா என்ற சந்தேகம் இருக்கின்றது. வாழ்க்கையை பற்றிய பயம் அதிகமாக வந்துவிட்டது. எதை நினைத்தாலும் அதில் நல்லதொரு தெளிவு கிடையாது. என் பிள்ளை வாழ்க்கை என்னவாகுமோ என்று பயந்து பாதி நாட்களை தொலைத்து விட்டது. நிம்மதியை நீ இழந்து தவிக்கின்றாய். எல்லாம் உனக்கு தவறாக நடக்கும் பொழுது முதலில் உனக்கு நினைவில் வருவது நம் ஜாதகம் சரியில்லையோ என்று தான். குழந்தையே, உன்னுடைய ஜாதகத்தை பார்க்க வேண்டும் என நினைத்து கொண்டு இருக்கிறாய். நமக்கு எப்போது நல்ல நேரம் பிறக்கும்? நல்ல நேரம் என்ற ஒன்று நம் வாழ்க்கையில் இல்லையா? இதை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, உன்னுடைய ஆசையை உன் அம்மா நானே நிறைவேற்றி. இந்த வாழ்க்கையின் இப்போதைய நிலை எப்படி இருக்கின்றது, இனிமேல் என்ன நடக்கப் போகின்றது என்பதை உன் அம்மா நிச்சயமாக எடுத்து சொல்லிவிடுவேன். என் குழந்தையே, இப்பொழுது உன்னுடைய ராசியில் உள்ளே வா. இப்போது உன் வாழ்வில் நடந்து கொண்டிருப்பது எல்லாம் காலத்தின் கட்டாயம். நீ இதை நீ அனுபவித்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயம். ஆனால் ஒன்றை புரிந்து கொள், அதற்கான கடைசி கட்டம்தான் இது. இதிலிருந்து நீ மீண்டு வந்து விடுவாய் என் தங்கமே. உன் கஷ்டங்கள் மறைந்து போகும்.
என் அன்பு பிள்ளையே, அனைவராலும் புறக்கணிக்கப்பட்டு இப்போது நீ ஏமாந்து நின்று கொண்டிருக்கிறாய். தேவையில்லாமல் மனதை போட்டு வருத்தி கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டிருப்பதை நான் அறிவேன். வீணாக குழம்பிக் கொண்டிருக்கிறாய், வீணாகத்தான் கவலைப்பட்டு கொண்டும் இருக்கிறாய். கலங்காதே கண்மணி, முதலில் நீ யாருடையவள் என்று தெளிவாக தெரிந்து கொள். அந்த தெளிவு உன்னுள் வந்துவிட்டாலே, அதை நீ தெரிந்து கொண்டாலே உன் குழப்பங்கள் எல்லாம் வீணானது என்பதை புரிந்து கொள்வாய். நீ யார் என்பதையும் யாருக்கு சொந்தமானவர் என்பதையும் புரியாமல் தான் இத்தனை சிக்கலில் மாட்டி தவிக்கிறாய். இதோ இப்போது நான் கூறும் உண்மைகளை இறுதி வரை கவனமாகவே கேள். ஒரு ஊரில் ஒரு பலே திருடன் இருந்தான். திருட்டுக்களில் சாமர்த்தியம் வாய்ந்தவன். பல சொத்துக்களை அவன் திருடியே சேர்த்து வைத்திருந்தான். அவனுக்கு ஒரு நாள் ஒரு எண்ணம் தோன்றியது. நமக்கு துணையாக ஏன் ஒரு நல்ல துணை அமையக்கூடாது? அதுவும் நம்மை போன்றே திருட்டு தொழிலில் ஆர்வமுள்ள, திருட்டில் சாமர்த்தியமுள்ள பெண்ணை மணந்து கொண்டால் இன்னும் அதிகமாகவே திருடிவிடலாமே என்று யோசித்தான். யோசித்ததை செயல்முறையும் படுத்தினான். அவனைப் போலவே திருட்டு தொழிலில் உள்ள பெண்ணை மணந்து கொண்டான். இருவரும் இன்னும் நிறைய திருடிச் சென்றனர். இப்பொழுது கையில் அடங்காத அளவிற்கு சொத்துக்கள் சேர்ந்துள்ளன. மீண்டும் அவர்கள் இருவரும் இந்த சொத்துக்களுக்கெல்லாம் ஏன் ஒரு வாரிசு பிறக்கக்கூடாது என்று யோசித்தனர். அந்த பிள்ளையும் நம்மை போல் திருடனாகவும் பலே கில்லாடியாகவும் இருந்துவிட்டால் இன்னும் சந்தோஷமாக இருக்குமே என்று யோசித்தனர். அதே போல் ஒரு பிள்ளையும் ஈன்றனர். பிள்ளை பிறந்தவுடன் அத்தனை ஆசையாக கையில் எடுத்து பார்த்தபோது அந்த பிள்ளையின் இரு கை விரல்களும் முடங்கியிருந்தன. கைகளை அவன் விரிக்கவே இல்லை. அவர்களும் பல்வேறு முயற்சித்தும் அந்த குழந்தையின் மூடிய விரலை விரிக்க முடியவில்லை. பிறந்து ஐந்து நாட்கள் ஆகியும் விரல்கள் மூடியபடியே இருந்தன என்று மருத்துவரிடம் சென்றனர். மருத்துவமனைக்கு சென்று ஒரு செவிலியர் கையில் குழந்தையை கொடுத்தனர். அவர் ஒரு தங்க சங்கிலி அணிந்திருந்தார். அதை பார்த்ததும் குழந்தை கைகளை விரித்து சங்கிலியை பிடித்து கொண்டது. கைகளை விரிக்கும் போது அதிலிருந்து ஒரு மோதிரம் விழுந்தது. அவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. இந்த மோதிரம் எப்படி நம் குழந்தை கையில் வந்தது? அது இருந்ததால் தான் குழந்தை விரல்களை திறக்கவில்லை என்று நினைத்தார்கள். அதே சமயத்தில் இன்னொரு செவிலியர் வந்து அந்த மோதிரத்தை பார்த்துவிட்டு, இது இந்த குழந்தை பிறக்கும்போது நான் போட்டிருந்த மோதிரம். அன்றிலிருந்து அதை காணாமல் தேடிக்கொண்டிருந்தேன் என்றார். உடனே இந்த திருட்டு தம்பதியருக்கு அத்தனை சந்தோஷம் வந்தது. நம் குழந்தை பிறக்கும் போதே பலே கில்லாடியாக பிறந்துவிட்டது என்று மகிழ்ச்சியில் ஆழ்ந்தனர். இது வெறும் ஒரு கற்பனை கதைதான். ஆனால் இதில் ஆழ்ந்த அர்த்தம் இருக்கிறது. இதில் நீ யார் என்றும் யாருடைய பிள்ளை என்றும் கேள்வி இருக்கிறது. ஒரு பலே திருடனுக்கும் திருடிக்கும் பிறந்த குழந்தை எவ்வாறு பிறக்கும் போதே திருடனாக பிறக்க முற்படுகிறதோ அதை போன்று தான் ஒரு மருத்துவரின் குழந்தைக்கு மருத்துவ ஞானம் இருக்கும். ஏனென்றால் தகப்பனை போன்று தானே பிள்ளை பிறக்கும் ஒவ்வொரு தகப்பனின் ஆசையும் இதுதான். தன்னை விட தன் பிள்ளை மேலே இருக்க வேண்டும், தம் தொழில் செய்ய வேண்டும். இதுதானே ஒரு தகப்பனின் ஆசையாக இருக்கும். இப்போது உனக்கான கேள்வி, நீ யாரின் பிள்ளை? நீ அப்பா என்று அழைத்தவுடன் என் பிள்ளையாகவில்லையா? நீ பிறக்கும் போதே என் பிள்ளையாகத்தான் பிறந்தாய். ஏனென்றால் உனக்கும் எனக்கும் அப்படி இருக்க, என் தங்கமே, நீ என் பிள்ளை. உனக்குள் இருக்கும் என்னை நீ உணரும் தருணம் வந்துவிட்டது. உன்னுள் பயம் என்ற வார்த்தையே இருக்கக்கூடாது. எதை நினைத்தும் கலங்காதே. உன்னுள் உன் அப்பா நான் இருக்கின்றேன். எதை நினைத்தும் இனி வருந்தாதே. உனக்கான காலம் கனிந்து விட்டது என் செல்ல பிள்ளையே. உன் அப்பா என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நல்லதே நடக்கும். உன் தாயும் தந்தையுமாக உன்னை காத்து நிற்பேன். என் தங்க பிள்ளையே, என்று உன் தாயானவள் உனக்கு ஒரு முக்கிய செய்தியை தருவதற்கு ஓடோடி வந்திருக்கின்றேன். இந்த பதிவை நீ முழுவதுமாக கேட்டுவிட்டால் இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உனக்கு ஒரு நற்செய்தியை கொடுக்க போகிறேன். என் தங்க பிள்ளையே, அலட்சியமாக இந்த தாயை நினைத்து விடாதே. என்னை நம்பி இந்த பதிவை முழுமையாக கேட்பவர்களுக்கு என்னுடைய லீலைகள், என்னுடைய அற்புதங்கள் என்னவெல்லாம் மனதார நினைத்து இந்த பதிவை முழுவதுமாக கேட்கிறாயோ அது அனைத்துமே இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடத்தி கொடுப்பது இந்த தாயின் சவாலாக விட்டு சொல்கின்றேன். ஆனால் சிறு நேரம் கூட உன் மனதில் இருக்கும் எண்ணம் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? என் தாயானவள் நிச்சயம் இந்த பதிவினை கேட்கும் பொழுது எனக்கு ஒரு அற்புதம் நிகழும், அதிசயத்தை என் தாய் நிகழ்த்துவாள் என்ற நம்பிக்கையோடு நான் கேட்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் என் தாய் நிறைவேற்றி தருவார்கள் என்று நம்பிக்கையோடு இந்த பதிவினை கேட்க வேண்டும். அப்படி கேட்டால்தான் நீ நினைப்பதை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பேன்.
நம் வாழ்க்கையில் எண்ணம் போல் வாழ்க்கை என்பது இதற்கு உதாரணம். என்ன நினைத்து இந்த பதிவினை கேட்கிறாயோ அது நிச்சயமாக நடக்கும். இது உன் தாயின் சத்திய வாக்கு. சிறு அளவு கூட மற்றவர்களுக்கு நடப்பது போல எனக்கு எந்த வேண்டுதலும் நடக்கவில்லை, எதுவும் நடக்கவில்லை என்று என் தங்க பிள்ளை இந்த பதிவினை ஒரு நாளும் கேட்கக்கூடாது. நம்பிக்கையோடு முழுமையாக கேட்பவர்களுக்கு என் நான் குறித்த நேரத்தில் நல்லது நடந்தே தீரும். பிறகு முக்கிய விஷயம் ஒன்றை உனக்கு கூறுகின்றேன், அதற்கு நீ தயாராக இரு. இந்த பதிவின் மூலமாக இந்த தாயானவள் உனக்கு ஒன்று சொல்ல இருக்கின்றேன். அதனால் கவனமாக கேள், தனிமையில் கேள் என் தங்கமே. சில நாட்களாக ஒரு சில விஷயத்தை நினைத்து என் செல்ல பிள்ளை அழுது கொண்டிருக்கிறாய். தாயே, நான் நம்பியதெல்லாம் என்னை ஏமாற்றிவிட்டது. எனக்கென இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் இழந்துவிட்டேன். ஒவ்வொரு தருணமும் என் மனதை உடைக்கும் அளவிற்கு மனிதர்கள் சில விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை நினைத்து நான் ஏன் வாழ வேண்டும் என்று என் எண்ணங்கள் தோன்றுகிறது. தாயே, ஏன் என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பிரச்சனை, இப்பேற்பட்ட ஏமாற்றம், இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நான் ஏன் வாழ வேண்டும் தாயே என்று என் தங்க பிள்ளை அழுது கொண்டிருக்கிறது. உண்மைத்தானே செல்லமே? உண்மை என்றால் ஆம் தாயே என்று எனக்கு குறும் செய்தி அனுப்பி வைக்க வேண்டும். ஒவ்வொரு தருணமும் என் பிள்ளை மனமுடையும் அளவிற்கு சில மனிதர்கள் ரணப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் தங்க பிள்ளையே, ஆடாத ஆட்டமெல்லாம் அவர்கள் வாழ்க்கையில் எப்படி அடக்கி உன் காலடியில் விழ வைக்க வேண்டும் என்று இந்த தாயானவளுக்கு தெரியும். அதனால் தாய் இருக்கிறார்கள் என்று இன்னும் தைரியமாக இருக்க வேண்டும். அதேபோல் சில விஷயமானது எப்படி நடந்து கொண்டிருக்கிறது தெரியுமா? உன் வாழ்க்கையில் சில பண உதவி கேட்டு அப்படியே கையேந்தி நிற்கின்றார்கள். அவர்களுக்கு போனால் போகட்டும் என்று உன்னுடைய பணத்தை அவர்களுக்கு கொடுத்தாய். ஆனால் அந்த நன்றி கெட்ட மனிதர்கள் நீ இப்பொழுது கேட்கும்போது என்னால் கொடுக்க முடியாது என்று எதிரியாக உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ என்று ஆணவமாக இருக்கிறார்கள். ஆனால் என் செல்லமே, இதை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உனக்கு எப்படியாவது வாங்கி கொடுக்க வேண்டுமோ அப்படி தேடி வரும்படி நான் செய்ய போகிறேன். அவர்கள் ஓடி வந்து உன்னிடம் கொடுத்துவிட்டு செல்வார்கள்.
அந்த அளவிற்கு என் என் தங்க பிள்ளைக்கு நான் தைரியமும் அவர்களுக்கு பயமும் உருவாக்கியிருக்கின்றேன். என் செல்லமே, பல பேர் உன்னை அவமானப்படுத்தியிருக்கலாம். பல பேர் பேச்சுக்களால் நீ கஷ்டப்பட்டிருக்கலாம். கண்ணீர் வடிக்காதே என் தங்கமே. இந்த கஷ்டமான நேரத்தில்தான் பல பேர் முகம் உன் கண்ணில் காட்டக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அதனால் நீ கவலைப்படாமல் இரு. உன் தாய் நான் இருக்கின்றேன். உனக்கான காலம் கனிந்து விட்டது என் பிள்ளையே. இதுநாள் வரை நீ பட்ட துன்பங்களும் கஷ்டங்களும் உன்னை விட்டு விலகும் நேரம் இது. அம்மாவை தவற விடாதே என் பிள்ளையே. நீ நினைத்த காரியம் கைகூடும், நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.